Hi மக்களே, எப்படி இல்லை நல்லா இருக்குங்களா? நம்ம சிந்திக்கிறோம், அவங்க நல்ல இவங்க நல்ல, அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலை வரும்போது நமக்காக யாரும் இல்லை, அதுதான் உண்மை. சரியா? நமக்கு யார் எதை சொல்லிட்டு போகிறாங்களோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கட்டும். நம்ம லைஃப்பை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். நமக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, நமக்கு எது செஞ்சால் நல்லது எது செஞ்சால் சரி என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு போக போகத்தான் தெரியும் இது நல்லது இது கெட்டது. அந்த பாகக்காய் வந்து எவ்வளோ தான் சீனி போட்டாலும் கசக்கும் என்ற மாதிரி சில வாழ்க்கை சூழ்நிலைகள் நம் கசக்கத்தான் செய்யும். இந்த பாவக்காய் மாதிரி கசக்கத்தான் செய்யும். அதனால நம்ம லைஃப்பை வந்து நம்ம தான் முடிவு. அது வந்து நம்ம புருஷனாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், உட உடப்பிறப்பியால் இருக்கட்டும், சரியா? நமக்கென்று யாரும் இல்லை என்று நமக்கு உணரும் போது மனசுக்கு சொல்ல முடியாத ஒரு வலி வரும், வேதனை வரும், கண் கலங்கும். வார்த்தைகள்லாம் நம்மட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள்லாம் வித்தியாசமாக தெரியும். சரி, அதனால வந்து எந்த பெண்களும் யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னு சொன்னால் வந்து நம்ம லைஃப்பை தேர்ந்தெடுக்க நம்ம நம்மளுக்கு ஆயிரம் பேர் அதை சொல்லுவாங்க இது சொல்லுவாங்க, நம்ம பயப்பட்டுன்னு சொன்னால் நம்மளுக்கு வாழ முடியாது. அவங்களுக்கு நம்ம பயந்துட்டு வாழணும். நான் இவ்வளோ காலம் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கலாம். ஆனால் இப்போது இது வந்து நான் இந்த முடிவு எடுக்க காரணம் வந்து எனக்கு என்று யாரும் கிடையாது. எனக்கு வந்து என்ன என்னோடய லைஃப் நான் மட்டும்தான். எனக்கு நான் எல்லாரையும் நம்பி வாழ்ந்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து தனிமையாக இருக்கேன், அதுவும் வெளிநாட்டில். எனக்கென்று என்னுடைய குறைகளை சொல்லியால யாரும் இல்லை. நம்ம ஒரு வார்த்தை சொன்னால் அது காது கொடுத்து கேட்க யாரும் இல்லை. ஆனால் நம்ம லைஃப்பை நம்ம தேர்ந்தெடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். இதுதான் என்னோடய லைஃபு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மக்களே கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து எனக்கு கொஞ்சம் வியூவர்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக என்னோடய மறக்காம மக்கள் சேனலை மறக்காமல் பாருங்கள். என்னுடைய வாய்ஸ் எல்லாம் மாறி என்ன என்ன மனசு அவ்வளோ உடஞ்சி போயிருக்கு. அதனால் என் வாய்ஸ் எல்லாம் மாறி எனக்கு என்ன சொல்லன்னு புரியலை. என் லைஃபே மாறிருக்கு. என்ன என் நானே மாறிட்டேன். இப்போ நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இந்த பாவக்காய் மாதிரி எந்த நாளும் வாழ்க்கை கசப்பாக இருக்கக்கூடாது, எப்பயோ ஒரு நாள் இனிக்கட்டும் என்று தான் இனி நான் முடிவெடுத்துட்டேன். பார்ப்போம், கடவுள் இருக்கான், கடவுள் விட்ட துணை. Okay, tata, bye friends.